பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில 365 நாட்கள் எனக்கு பயமா இருக்கு. ஒரு வருஷத்துல எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு எப்படி நடக்குமோ எனக்கு ஒரு பயமா இருக்கே, நாளைக்கு எப்படி நடக்குமோ, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்குமோ எனக்கு பயமா இருக்கே. இன்னும் ஒவ்வொரு நாள் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு வருஷத்துல 365 நாள் எனக்கு 365 நாள் எனக்கு பயங்க. என் வாழ்க்கையில என் சூழ்நிலை எப்படி இருக்குமோ, அவங்க என்ன செய்வாங்களோ, இவங்க என்ன செய்வாங்களோ, என்னோட உயரதிகாரிகள் என்ன செய்வாங்களோ, நான் வேலை பார்க்கிற இடத்துல கஷ்டங்கள் வருமோ, இல்லைன்னு சொன்னா நான் வண்டி ஓட்டுறேனே, வாகனம் ஓட்டுறேனே, அதுல எனக்கு ஒரு ஆபத்து வருமோ, நான் நடந்து போறேனே, நான் கீழே விழுந்துருவேனோ, நான் தூங்கிட்டு இருக்கிறேனே, எனக்கு ஒரு ஆபத்து நேரிட்டு விடுமோ, இப்படின்னு சொல்லி மனுஷங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இந்த பயம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லா மனுஷனுக்குள்ளாயும் இருந்து கொண்டே இருக்கும். வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது, நீங்க ஒரு வருஷத்துக்கு 365 நாள் உங்களுக்கு பயம் இருந்தாலும் வேதம் உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது, 365 தடவை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே, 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 பயப்படாதேன்னு சொல்லி 365 தடவை வருகிறது. அப்ப நான் இதை சற்று ஒரு வித்தியாசமாக நான் யோசித்துக் கொண்டேன். அப்ப ஒரு வருஷத்துல எனக்கு 365 நாள் நான் பயப்பட்டாலும் பயந்து அலைந்தாலும் எனக்கு ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே, பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? தைரியம் தருகிறார், என்னை பலப்படுத்துகிறார். ஏன்னு சொன்னா ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். எபிரேயர் அதிகாரம் 13வது அதிகாரம் 6வது வசனம், அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், நாம் தைரியம் கொண்டு, எப்படி நாம் தைரியம் கொள்ள முடியும்? ஆண்டவர் 365 தடவை அந்த பைபிள்ல பயப்படாதே, பயப்படாதேன்னு சொல்லி ஆண்டவர் உனக்கு வாக்குத்தத்தமாக நமக்கு 365 நாள் அந்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். ஒரு வருஷத்துல 365 நாள், அந்த 365 நாள் நமக்கு அந்த வாக்குத்தத்தம். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில இந்த ஒரு வருஷம் மட்டும் இல்ல, எல்லா வருஷத்திலையும் எல்லா நாட்களிலேயும் என்னுடைய வாழ்நாள் முடிவு பரியந்தம் நான் பயப்படாம இருக்கணும்னு சொல்லி தான் ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அதனால நீங்க எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, பயப்படாதீங்க. முக்கியமா பயப்படாதீர்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசத்தோடு தைரியமா இருப்போமா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, எங்களுக்கு வாக்குத்தத்தமாக ஒவ்வொரு நாளுக்கும் நீங்க பயப்படாதேன்னு சொல்லி ஆண்டவரே, நாங்கள் நினைக்கின்ற வண்ணமாக 365 நாளும் எங்களுக்கு நீங்க தந்திருக்கிறீங்கப்பா. 365 முறை ஆண்டவரே பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவரே வாக்குத்தத்தமாக நீங்க எங்களுக்கு வார்த்தைகளை தந்திருக்கிறீங்க. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, ஏன் அந்த நம்பிக்கை எங்களிடம் இல்லாமல் போனது? கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆமாண்டவரே, இந்த மனுஷர்களால் எங்களால் ஒண்ணும் செஞ்சு விட முடியாதப்பா. நீர் தரக்கூடிய பலன் அது எங்களோடு கூட இருக்கிறது. ஆமாண்டவரே, பயப்படாதே பயப்படாதே சிறுமந்தையே, பயப்படாதே என் மகனே. ஆண்டவரே, ஒவ்வொரு முறையும் எங்களை தேற்றுகிற வார்த்தைகளை உம்மிடமல்லவா இருக்கிறதப்பா. நாங்கள் அதை மறந்து எத்தனையோ நாட்கள் ஆண்டவரே நாங்கள் பயந்து போயிருந்தோமே. தேவன் எங்களுக்கு இந்த தெளிந்த சிந்தனையை தந்து பயப்படாம எல்லா காரியத்தையும் நீ செய், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமாண்டவரே, உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர் ஆண்டவரே. ஆமாண்டவரே, வல்லமையான காரியங்களை எங்களை வைத்து செய்யப்போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.